ஏப்ரல் பத்தொன்பது மறக்காம ஓட்டு போட்டுங்க.
தவறாமல் அனைவரும் வாக்களியுங்கள்.
தவறாமல் ஓட்டு போடுங்க. தவறாமல் ஓட்டு போடுது. தவறாமல் எல்லாரும் ஓட்டு போடுறது.
எல்லாம் தவறாம ஓட்டு போட்டுருங்க.
எல்லாரும் தவறாம ஓட்டு போடுங்க.
Coimbatore மாவட்டத்தில் வாக்களிக்கிற சதவீதம் வந்து அதிகரிக்கிறதுக்கு பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். அதில் விழிப்புணர்வுக்காக நம்ம வீடியோஸ் தயாரித்து இந்த மாதிரி வீடியோ வண்டியில் வந்து நம்ம சிட்டியில் பல்வேறு இடத்துல வச்சுட்டு நம்ம டிஸ்ப்ளே பண்ண போகிறோம். கார்பரேஷனில் இருக்கிற மீடியா டவர் மற்றும் அங்கே இருக்கிற ஏவி ஸ்க்ரீன்ஸில் எல்லாத்தையுமே இந்த விழிப்புணர்வு போர்ட்ஸ் வந்து நம்ம வச்சுட்டு இருக்கோம். இந்த முறை Coimbatore ஹண்ட்ரட் பர்சன்ட் ஓட்டிங் கொண்டு வரதுக்கு நம்ம அனைவரும் சேர்ந்து வேலை செய்வோம்னு இந்த நேரத்தில் தெரிவித்துக்கொள்வோம்.
கவர்மெண்ட் ஓட்டு போடுறதுக்காக நிறைய அவேர்னஸ் கொடுத்துட்டே இருக்காங்க. அதே மாதிரி நாங்களும் நிறைய விஷயங்கள் கற்றுட்டு இருக்கோம். இப்போ நாங்கள் ஓட்டு போட போகிறோம். நீங்களும் ஓட்டு போடுங்க.